ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எழுந்து இன்றைக்கி என்ன சமையல்னு நான் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் மைண்ட் செட் பண்ணிட்டேன். டேப் ஒரு லூஸாக இருக்குது. ஓகே, பாஸ்மதி ரைஸ் என்ன பண்ணிட்டேன், 2 கிளாஸ் ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து மஷ்ரூம் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அது பிரியாணி மாதிரி வருதா எப்படின்னு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து பன்னீர் வாங்கினேன். இது மொத்தம் எனக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறத கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? ஸோ ரைஸ் வந்து ஆல்ரெடி நான் ஊற வச்சுட்டேன். நான் அடுப்பில் வைக்க போகிறேன். ஸோ ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்த அரிசி இப்படி தனியாக தனித்தனியாக பண்ணால் தான் நல்லா இருக்குது, உதிரி உதிரியாக. நம்ம வீட்டில் ஆதித்யா இருக்கார்ல, அவருக்கு அந்த சாதம் அப்படியே ஒட்டி ஒட்டி இருந்தால் அவர் சாப்பிட மாட்டார். ஸோ நான் வந்து அரிசி வச்சுட்டேன். வாப்பா ஹாய் சொல்ல எல்லாருக்கும் ஹாய்.
சரி, ஹாய்.
சரி போகலாம்.
போலாமா? இரு பார்க்குறேன் நான்.
ஓகே, இப்போ நான் என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னா, வெங்காயம், தக்காளி. சாரி, இங்கே ஒரு வண்டி போச்சு, கனரக வாகனம், அதனால ஒரே சத்தமாக இருந்தது. நான் என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்னா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, மஷ்ரூம் தனியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஓ, இது ஃபஸ்ட்டு நான் மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ்க்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே நான் வீடியோ எடுக்கிறேன், ஓகேவா? ஓகே ஓகே, நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மாதிரி பெரிய கடாய் ஒன்று எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து சூப்பராக இருக்குங்க இந்த கடாய் நான் வாங்கினது. செம்ம வெயிட்டு வேறு. ஸோ இது வந்து நல்லாயிருக்கும். தெரியல நான் தெரியலையோ, இருங்க இருங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எப்படியோ ஒரு வழியாக நம்ம மொபைல் கேமராவை செட் பண்ணியாச்சு. ஸோ நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்துக்கோங்க. கடாயை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அடுப்பு பற்ற வச்சிடுறேன். ஆதித்யாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த mushroom biryani, mushroom gravy, mushroom fry. Mushroom fry ஒரு நாள் ட்ரை பண்ணேன். அது வந்து என்னென்னு எனக்கு தெரியல, அப்படியே பண்ணிட்டேன். அவ்வளோதான். எண்ணெயெல்லாம் சட சட சடன்னு ஒரே தண்ணி சத்தம், அப்படியே ஒரு மாதிரி வேஸ்ட்டாக போச்சு. ஓகே, நல்லா காஞ்ச பிறகு ஆயில் ஊற்றிக்கலாம். போதும், கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஜென்ரலாக நான் வந்து ஆவின் நெய் வாங்குவேன். இப்போ 2 மாதமாக அமுல் நெய் வாங்குகிறேன். ஸோ நல்லா தான் இருக்குது. ரெண்டுமே ஒரே ரேட்டில் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஆட் பண்ணியாச்சு. இது கூட என்னென்ன ஐட்டம் ஆட் பண்ணுறேன், இந்த மாதிரி ஒரு டப்பா ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா இருக்கா அந்த டப்பா? சூப்பராக இருக்கும். நான் வந்து தனியாக இந்த பட்டை, கிராம்பு அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா சோம்பு. நான் ஸ்பூனெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு கை அளவு தான் எப்பயுமே ஸ்பூனு. ஸோ இது என்னது, நட்சத்திர பூ, அது ஒரு 2 பூ போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து கிராம்பு 2-3 கிராம்பு, அவ்வளோதான். பட்டை இருக்காரா? பட்டை இருக்கார், இது இருக்கார். ஓகே, ஸோ இதெல்லாம் போட்டுடலாம்.
அவன் வீடியோ எடுக்கிறதுனால வந்து பார்த்துட்டு இருக்கான், இல்லைன்னா அவன் வரமாட்டான். தோசை செய்ய மட்டும் வருவான். அப்புறமா ஏலக்காவும் ஆட் பண்ணிப்பேன் நான், நல்லாயிருக்கும். ஓகே, போட்டாச்சு. அடுத்தது இந்த பட்டை இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டை இலையை நான் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள்,
ம்.
அதாவது முழுசு முழுசாக போட்டால் வந்து நமக்கு அப்படியே தனித்தனியாக 2 இலை 3 இலை போட்டால் கூட நல்லாவே இருக்காது.
தள்ளி போ, வெடிக்க போகுது.
இது பாருங்கள், இந்த மாதிரி நான் கட் பண்ணி போட்டுருவேன். சூப்பரில். யாருக்காவது இந்த ஐடியா வேணால் டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, டப்பு டப்புங்குது. சிம்பிளாக வச்சிடலாம். என்ன வேணும்? இது பன்னீர் பட்டர் மசாலா. ஓகே, இது நல்லா காய்ஞ்ச பிறகு ஆல்ரெடி வந்து ஒரு 5-6 பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் வந்து இந்த வெங்காயம் இல்லை, நான் வேறு வெங்காயம் வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகாயை ஃபஸ்ட்டு போட்டுடுறேன். 1 2 3 4 5. ஓகேவா, போட்டாச்சு. இது நல்லா வந்துடுதா? கரண்டி ஒன்று விட்ரு. அப்புறம் கூடவே ஆனியன் கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தெரியுதா?
ம்.
இந்த மாதிரி.
வதக்கிக்கலாம். ம்.
இரு இரு, இந்த ஆனியனையும் அப்படியே போட்டுருங்க.
நான் வதக்கவா? இந்த.
ஓகே, நான் வந்து ஆதித்யா வீடியோ எடுக்க சொல்லிட்டேன். ஏன்னா வந்து டிஷ்ஷு வந்து தெரியவே மாட்டேங்குது இல்லையா, அதனால் இதில் என்னென்ன போட்டிருக்கேன்? சோம்பு, தள்ளிப்போ, சோம்பு, அப்புறம் வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து இந்த பட்டை இலை, ஓகேவா, வெங்காயம் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நான் சிம்பிளாக தான் வச்சுருக்கேன், அப்புறம் தீஞ்சு போயிடும். அந்த நட்சத்திர பூ போட்டிருக்கேன், ஏலக்காய் போட்டிருக்கேன், எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். ஓகேவா, சிம்பிளே இருக்கட்டும். இது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு நான் தனியாக தோல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அரைக்க போகிறேன் அடுத்தது மிக்சியில். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ரொம்ப வந்து மையாக அரைக்க மாட்டேன், எப்பயுமே இந்த மாதிரி தான் அரைப்பேன். எனக்கு இப்படி பண்ணால் தான் பிடிக்கும். இங்கே பாருங்க, கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது ஆதி லைட்டு போடு, ஆதி கிச்சன் லைட்டு போடு, ஏன்னா ஃப்ளாஷ் லைட் இருந்துமே பத்தலை. ஓகே, இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் நீ போடு, நான் சொல்கிறேன். போடு, போதும் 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 போதும்.
முதல்ல என்ன பண்ணணும்னா யூடியூபுக்கு ஒரு ஸ்டாண்டு வாங்கணுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீடியோ எடுக்க. சிம்மில் வச்சிடுறேன். பாருங்க, கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, இவ்வளோ தக்காளி, ஒரு பெரிய தக்காளி இருந்துச்சு, அதை கட் பண்ணிட்டேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இது நல்லா வதங்கிருச்சு பாருங்க.
அது துணியெல்லாம் எடு, காய வைக்கலாம். துணியா? ஓகே. ம் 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 ம். ஆன்ல இருக்கு, ஆன்ல இருக்கு. நான் பிடிச்சிக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா, பாதி கடாய் தான் தெரியுது. ஓகேவா? ஓகே, இது நல்லா வதங்கின பிறகு, அம்மா சத்தம் அதான் கேட்கும். வதங்கின பிறகு நான் என்னென்ன ஆட் பண்ணுறேன்னா, மஷ்ரூம் ஆல்ரெடி கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இந்த மஷ்ரூம் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து வதக்கிடுவேன். ஸோ இது மாதிரி நல்லா வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் நான் வாய்ஸ் ஓவர் தான் தரணும் போல் இருக்குது. ஏன்னா இங்கே ஒரே பேக்ரவுண்ட் சவுண்ட் அதிகமாக இருக்குது.
நீ பேசவே பேசாத, நீ வேற அதெல்லாம் போட்டுக்கலாம். கரு
ஐட்டம்னு இப்போ சொல்கிறேன். மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கரம் மசாலா பொடி எங்கள் வீட்டிலே நாங்கள் அரைச்சி யூஸ் பண்ணுவோம், அந்த கரம் மசாலா பொடி.
இல்லை, வந்து வாய்ஸ்
அதே மாதிரி மிளகாத்தூள் போட்டிருக்கேன், உப்பு, இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டேன்.
எத்தனை ஸ்பூன் போட்டோம்?
ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து சிம்மில் வச்சுட்டு ஸ்லோவாக வச்சுருவேன். அதுதான் சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து அங்கே ஒரே சத்தம் கேட்குதா என்னன்னு தெரியல. இப்போ கேட்குதா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கரம் மசாலா டப்பா கட்டுறோம் பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் நாங்கள் பொடிச்சு வச்சுருப்போம், அதை ஆட் பண்ணியிருப்பேன்.
கரம் மசாலா.
அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ரொம்பலாம் ஆட் பண்ணியிருக்க மாட்டேன், ஒரே ஒரு ஸ்பூன் தான். ஏன்னா வந்து ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ 4-5 பச்சை மிளகா போட்டிருக்கோம். ரொம்ப போட்டால் காரமாக இருக்கும், சாப்பிட முடியாது.
சாரி.
எங்கள் வீட்டில் இவ்வளோ தான் காரம் சாப்பிடுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2 கிளாஸ் அரிசிக்கு இந்த அளவு போட்டால் போதும் எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கேன்.
மசாலா.
ஆனால் உண்மையாகவே சூப்பராக வந்துச்சு, அதுதான் முக்கியமே. சரி, இதுக்கப்புறம் என்ன வருங்கிறத நான் வாய்ஸ் ஓவர் பண்ண மாட்டேன், அதிலே கேட்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். பார்த்திங்கன்னா புதினா, இதில் பார்த்திங்கன்னா வந்து புதினா வந்து ஆஞ்சு வச்சுருந்தேன். ஸோ அந்த புதினா ஒரு அரை கட்டு புதினா அப்படியே போட்டுட்டேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு லெமன் கட் பண்ணி நான் ஆட் பண்ணிப்பேன். இது ஜென்ரலாக இந்த ஸ்டேஜ்லேயும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கிரேவி மாதிரி ரெடியான பிறகும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சாப்பாடெல்லாம் ஃபைனலாக நம்ம எல்லாம் கலந்துருவோம் இல்லையா, அப்போ கூட நம்ம வந்து இந்த லெமனை வந்து அந்த ஜூஸ் எடுத்து ஊற்றிக்கலாம்.
கட் பண்ணட்டுமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் மசாலா வந்து பண்ணிட்டேன். பட் ஆனால் வந்து குக் ஆகிட்டுருக்கு, இன்னும் ரெடி ஆகலை. ஸோ எல்லாமே போட்டாச்சு, உப்பு எல்லாமே போட்டாச்சு. இது ஃபைனலாக வந்து என்ன ஆட் பண்ணுவேன்னா, லெமன் ஒன்று கட் பண்ணி அந்த சீடெல்லாம் எடுத்துகிட்டு அந்த ஜூஸ் மட்டும் ஆட் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் சாப்பாடு வச்சாச்சு, ஓகேவா? அடுத்து இது என்ன பண்ண போகிறேன்னா, பன்னீர் இருக்குது, கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பன்னீர் பட்டர் மசாலா சொல்லுவாங்கள்ல, அது எனக்கு முதல்ல அது பன்னீர் பட்டர் மசாலான்னு தெரியாது, பன்னீர் கிரேவின்னு வச்சுக்கோங்க. அது பண்ண போகிறேன். அதே மாதிரி உங்களுக்கு இது மாதிரி ஒரு வீடியோ ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன், ஓகேவா? வாங்க. அமுல் சூஸ், அமுல் சீஸ் தானே இது,
பட்டர்
பட்டர் ஒன்று வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே எடுத்து
சீரகம்,
சோம்பு நம்ம தான் கூப்பிடணும், சோம்பு மட்டும் போதும்.
மிளகு இப்போ கால் பண்ணுறேன். கடாயிலே உளுந்து.
சாரிங்க, கால் வந்துருச்சு. ஸோ வெங்காயம் போடும்போது எடுக்க முடியல. ஒரே ரெண்டே ரெண்டு குட்டி வெங்காயம், 4 தக்காளி எடுத்துக்கிட்டேன்.
நான் போய்
எப்பயுமே பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வெங்காயம் கம்மியாக தான் எடுத்துப்பேன், தக்காளி நிறைய எடுத்துப்பேன், ஓகேவா? இந்த மாதிரி ரேஷியோவில் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ வேறு எதுவும் இல்லை. அப்புறமா வந்து இது அடிஷ்னலாக முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். இனிமேல் அதெல்லாம் வீடியோவில் வரும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெஜிடபிள் பிரியாணி மாதிரி, அதாவது மஷ்ரூம் பிரியாணி செய்யறதுக்கு அந்த கிரேவி நல்லா வெந்துருச்சு. தண்ணி மட்டும் கொஞ்சம் சுண்டணும். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வடித்து விட்டால் சாப்பாடு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் சைட் பை சைடு நான் வந்து பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு அது எல்லாமே வந்து வறுத்து வச்சுட்டேன், அதை வதக்கி வச்சுட்டேன்.
அது அது அது
இது இப்போ வந்து மிக்சியில் அரைக்கணும்.
என்ன கை
பார்த்தீங்களா, பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வந்து இது வந்து நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சாச்சு. ஓகே,
அந்த பச்சை.
உழுது உழுது.
தெரியல.
வந்து நான் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் வந்து ஆப்ஷனல் தான், லெமன் இருந்தாலே போதும். நான் சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ ஒன்று தயிர் இல்லைன்னா லெமன் எது வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் இருந்தால் ஓகே, இல்லைன்னா இல்லை பரவாயில்ல. ரொம்ப குழப்பறனோ, ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு. Salted mummy.
எப்படி அரைச்சி சூப்பராக இருக்கு. ஐயே
மம்மி மகாபாகுபலி. ஆனால் நீ என்னைய வந்து அப்படி சொன்னது வந்து ஒரு பெரிய குத்தமாக்கும். நான் போட்டேன்.
ம் மாமா
ஸோ நான் வெங்காயம், தக்காளி, முந்திரி, அதுக்கப்புறம் சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு சீஸ்லேயே போட்டு வதக்கிட்டு அரைச்சி எடுத்துட்டேன்.
நிறைய.
அது திருப்பி சோம்பு பட்டை போட்டு தாளித்து சீஸில்
ம்
ம்.
அப்புறம் அதை ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் அதில் என்ன ஆட் பண்ணுறேன்னா வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக சர்க்கரை கூட போட்டிருக்கேன் பாருங்கள்.
போதுங்க.
ஸோ இதெல்லாம் வந்து இந்த க்ரீம்லாம் நம்ம போட்டாலும் போடலாம், போடலாம் பரவாயில்ல.
ஓகே, எண்ணெய் கட்டி போதும்.
நம்ம ஹோட்டல் டேஸ்ட்டு வரணுங்கிறதுக்காக நம்ம அதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் சவுண்ட். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே செய்கிறது தான். எதுவுமே வந்து ஆர்டிஃபிஷியல் எந்த ஃப்ளேவரோ எந்த மசாலாவுமே யூஸ் பண்ணல. இந்த க்ரீமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் யூஸ் பண்ணுறேன். எப்பயுமே அது கூட நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் ஆல்மோஸ்ட் ஹோட்டல் ஸ்டைலில் வரும், சூப்பராக இருக்கும். கொதிக்குது பாருங்கள்.
போடலாம்.
இது ஆல்ரெடி கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது.
சரி வாங்க போடலாம்.
இந்த பன்னீரை தூக்கி அதுக்குள்ளே போடுறதுல என்ன ஒரு ஆனந்தம் தெரியலங்க. அது
நீ அதை மட்டும் தயவு செஞ்சு
சரி சரி சரி
டுப்பு டுப்புன்னு தூக்கி போட்டு
எடுக்கிறியா?
சரி
ஃபேஸ்
ஃபோக்கஸ் பண்ணி அசிங்கமாக
சரி
எல்லாம் தெளிக்க ஆரம்பிச்சிருச்சு.
வருது வர்ஷினி.
சரி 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 சரி.
அதுக்கப்புறம் நானே வாங்கி போட்டேன். ஓகேவா? இதில் எந்த வந்து ஆர்டிஃபிஷியல் எதுவும் நான் ஆட் பண்ணவே மாட்டேன், அப்படியே தான் செய்வேன்.
மேலே தூக்கி எடு வர்ஷினி, எண்ணெய் பாக்கெட் மேலே தூக்கி.
ஆனால் உண்மையாகவே நேற்று சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா?
ஓகே, இது வந்து க்ரீமு. இந்த க்ரீமையும் நான் வந்து அப்படியே போட்டுறேன்.
நீ தானே கேட்ட. போதும் போதும் போ. இந்த
பேசு.
ஓகே, கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா, நல்லா கொதிச்சிச்சு. இதில் வந்து ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் ஆட் பண்ணணும். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கஸ்தூரி மேத்தி. இதை வந்து நம்ம அப்படியே போடக்கூடாது, ஓகேவா? கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி
எப்பயுமே செய்யாத மாதிரியே இருக்குது. இப்போ ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது.
எங்கள் வீட்டில் வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
டேய்
கிரேவி கலந்து அப்படியே சாப்பாடு கலந்து சாப்பிட்ருந்தோம். அதையும் நான் இப்போ வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன். கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிடுங்க.
பார்த்தீங்கன்னா இந்த மஷ்ரூம் ரைஸு அதெல்லாம் பிடிக்காது, அம்மா சாப்பிட மாட்டாங்க.
இப்போது மஷ்ரூம் ரைஸ் மிக்ஸில் ஒயிட் ரைஸை போட்டுக்குவோம்.
ஸோ வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா தனியாக ரைஸ் எடுத்து வைக்கிறாங்க பாருங்கள், டிஃபன் பாக்ஸில் தனியாக எடுத்து வச்சுப்பாங்க அவங்களுக்கு. அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற ரைஸை என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே அந்த கடாயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருவோம்.
தெரியவே இல்லை எந்த வீடியோவும் எடுக்கிறதே வேஸ்ட்டுன்னு தோணுது. சாப்பாடு கம்மியாக இருக்காம்மா? கரெக்டாக இருக்கா?
கம்மி.
கம்மியா? ரெண்டு அழகு தான் போட்டேன்.
இவ்வளவு போதும், பரவாயில்ல. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம்.
ஸோ இப்படி தான் நாங்கள் சமைச்சிருந்தோம். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இந்தாங்க.
வாங்க எங்கள் வீட்டில் வந்து எல்லோரும் சாப்பிடுங்க, ஓகேவா? நாங்களும் சாப்பிட போகிறோம். டாட்டா. இந்த டிஷ்ஷு நல்லா இருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க.
மூடி.
பாய். அப்படி சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க.
ரொம்ப எஜ்ஜு வரைக்கும் எவ்வளோதான் வருதுன்னு தெரியல இந்த வீட்டில். திருப்பி திருப்பி எல்லாம்.